Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் T N P S C நடந்த தேர்வுகளில் நம்ம polity கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து part two video. Part one பார்க்காதவங்க பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு வந்து இதை வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதற்கு முன்பு நம்ம unit eight and unit nine geography, history இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கொஸ்டின்ஸ் ஒரிஜினல் கொஸ்டின் போட்டாச்சு. இப்போ polity நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிறது பார்க்கலாம், ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல் கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, ஓகேவா? எந்த பார்ட், ஓகேவா, எந்த பகுதி வந்து குடியுரிமை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? சிட்டிசன்ஷிப் பற்றி சொல்லக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா பகுதி இரண்டு, ஓகேவா? பகுதி இரண்டு ஆர்டிகல் வந்து ஐந்திலிருந்து பதினொன்று வரை குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது, ஓகேவா? குடியுரிமை வந்து எத்தனை முறைகளில் பெறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஐந்து வழிகளில் பெறலாம், ஓகேவா? ஐந்து வழிகளில் பெறலாம். குடியுரிமையை இழத்தல் அப்படிங்கிறது வந்து மூன்று வழிகளில் பெற இழக்க முடியும், ஓகேவா? இது வந்து நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. குடியுரிமை திருத்தச் சட்டம் அப்படிங்கிறது முக்கியம். குடியுரிமை இது வரைக்கும் எத்தனை முறை திருத்திருக்காங்க, இது எல்லாமே குடியுரிமை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் புக்கில் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பார்ட் டூ அப்படிங்கிறது குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது, ஆர்டிகல் ஐந்திலிருந்து பதினொன்று வரை, ஓகேவா? ஐந்து முறைகளில் குடியுரிமை பெற முடியும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். விரைவு நீதிமன்றங்கள் டேஷ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ஸ் அப்படிங்கிறது யாரோட ரெக்கமெண்டேஷன் படி வந்து ஏற்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லெவன்த்து ஃபினான்ஸ் கமிஷன், ஓகேவா? பதினோராவது நிதி ஆணையத்தோட பரிந்துரையின் பேரில் தான் விரைவு நீதிமன்றங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருப்பாங்க, ஓகேவா? இது வந்து நம்ம வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் பார்த்தோம் இல்லையா? அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, ஓகேவா? நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தோட தலைவராக இருந்தது யாருன்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கும் போது அதில் கொடுத்துருக்க இயரையும் நம்ம நோட் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ நமக்கு கேட்டிருக்கிறது தலைவர் தான் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஃபசல் அலி, ஓகேவா? ஃபசல் அலி கமிஷன் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த டைம் என் அவங்க வந்து ஃபசல் அலி தான் கொஷினாக கேட்டிருக்காங்க, யார் வந்து தலைவராக இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ஃபசல் அலி ஆணையத்தோட வருஷம் அப்படிங்கிறதும் கேட்கலாம், ஓகேவா? So nineteen fifty three Fazal Ali மாநில மறுசீரமைப்பு ஆணையம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக டைப்பில் ஒன்று கேட்டிருக்காங்க. அதாவது ஆர்டிக்கல் கொடுத்துட்டு ஸோ ஆளுநர் சம்மந்தமான சரத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது எதை பற்றின ஆர்டிக்கல்னு பார்த்தோம்னா ஆளுநருடைய பதவிக்காலம் பற்றி சொல்லக்கூடியது தான் நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது. ஆளுநர், குடியரசுத் தலைவர் ரெண்டுத்தையும் வந்து கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும், ஓகேவா? ஆளுநரோட பதவிக்காலம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஆறு. ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஐந்து. ஆர்டிகல் நூற்றி அறுபத்தி ஐந்து பார்த்தோம் அப்படின்னா அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கக்கூடிய அதிகாரம். அட்வொகேட் ஜெனரல் மாநில அளவில் யார் தான் நியமிப்பா? ஆளுநர் தான் நியமிப்பார் இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆர்டிகல் இருநூறு என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடியதை பற்றி சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் இருநூறு. ஸோ இருநூறு அப்படிங்கிறது ரவுண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இருநூறு ரூபாய் கரன்சி நோட் இருக்கு இல்லையா? ஸோ அதை மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு மசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆளுநரை வந்து நியமிக்கக்கூடிய நியமிக்கிறத பற்றி சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் நூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஆளுநரை நியமித்தல்ங்கிறது. ஓகேவா? ஸோ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிறது ஆளுநரின் பதவிக்காலம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறது அட்வொகேட் ஜெனரலை பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் அட்வொகேட் ஜெனரலை நியமிக்கிறத பற்றி சொல்லக்கூடியது ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஆளுநர் வந்து மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்தல். ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஆளுநரை நியமித்தல். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் ஃப்ரெண்ட். அதாவது நம்ம T N P S C எக்ஸாம்ஸில் இது இது வரைக்கும், அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகள் two thousand nineteen to twenty twenty one twenty two twenty twenty ஒனில் கோவிட் டைம், அந்த டைமில் வந்து எக்ஸாம் நடந்திருக்காது இல்லையா? ஸோ அதுக்கு அதுக்கு முன்பு ஆக மொத்தம் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸோட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு செட் ஆஃப் அப்படிங்கிறது பிடிஎஃபாக அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் என்னென்ன கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா T N P S C original GS questions, அதுக்கப்புறம் வந்து மேக்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி த்ரீல என்ன கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோரில் என்ன கேட்டிருக்காங்க, நைன்டீனில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மேக்ஸ் கொஸ்டின்ஸ் அண்ட் then பார்த்தோம் அப்படின்னா தமிழ் கொஸ்டின்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்ஸோட பாக்ஸ் கண்டென்ட் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து செப்பரேட்டான ஒரு பிடிஎஃப். அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் அப்படிங்கிறது, ஓகேவா, எக்ஸாம்ஸ்க்கு தேவைப்படுற நோட்ஸ் அப்படிங்கிறதும் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மினிமம் காஸ்ட் ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ருபீஸ் ஹண்ட்ரட் மட்டும். ஓகேவா? ஸோ இது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது பெரிய லெவலில் எதுவும் இல்லை. ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து இதே நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா போதும். ஸோ அதுக்கான பிடிஎஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷேர் செய்யப்படும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறதும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ஷேர் செய்யப்படும். ஓகேவா? நம்ம இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியின் கீழ் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா அப்படிங்கிற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா ஆர்டிகல் நூற்றி பத்தின் கீழ் தான் இந்த சொல் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அதாவது இந்திய அரசியல் அரசியலமைப்பில் வன மசோதா சொல் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. நூற்றி பத்தாவது ஆர்டிக்கல். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் எனும் தலைப்பின் கீழான சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ சட்ட திருத்தம் ஸ்லாஷ் சட்ட திருத்தங்களின்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு சட்ட திருத்தம் அப்படிங்கிறது அடிப்படை கடமைகள் குறித்து நமக்கு வந்து ஆன்சராக வரும். என்ன அப்படின்னா ஒன்று வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட், நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இன் இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட், அதாவது எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ரெண்டுமே நீங்கள் அடிப்படை கடமைகள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மற்றும் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தான் ஆன்சர் இல்லையா? ஸோ ஒன்று நாலு ஒன்று நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஒன்று வந்து டூ தௌசண்ட் டூ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தப்பட்டிருக்கும் இல்லையா? அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து தி பார்லிமெண்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? பாராளுமன்றம் தான் அடிப்படை உரிமைகள் மீதான கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றது ஒரு மையமாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பார்ட்டு கொடுத்துட்டு அது எதை பற்றி சொல்லுதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது கேட்டிருக்காங்க, அதாவது தவறானது கேட்டிருக்காங்க. பார்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா யூனியன் பிரதேசம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரிதான் இல்லையா? ரெண்டாவது பார்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு கொடுத்துருக்காங்க. பார்ட் டூங்கிறது நம்ம எதில் பார்த்தோம்? இப்போ தான் இதற்கு ஒரு ரெண்டு மூணு கொஷின் முன்னாடி தான் பார்த்தோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்ட் ஃபோர் அப்படிங்கிறது டிபிஎஸ்பி சரிதான். பார்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது மாநில அரசாங்கம். பார்ட் த்ரீ கேட்டாங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வரும். பார்ட் டூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூன்று நான்கு கேள்விகளுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின் வருவனவற்றில் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிதி அமைச்சகம். ஓகேவா? நிதி கொள்கையை வடிவமைக்கப்படுவது யார் அப்படின்னு வடிவமைக்குவது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஃபினான்ஸ், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ், நிதி அமைச்சகம் தான் வடிவமைக்கும். ஓகேவா? இது வந்து நம்ம எக்கனாமிக்ஸ்லேயும் பார்த்தோம். இந்த ரெண்டு கேள்விகளுமே பார்த்துருப்போம். இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் தான் தலைவராக இருப்பார். ஓகேவா? பிரதம மந்திரி. திட்டமிடல் ஆணையத்தோட தலைவர் வந்து பிரதம மந்திரி. அடுத்த கேள்வி, உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி எந்த ஆர்டிக்கல்னு கேட்டிருக்காங்க. அதாவது யூடிஹெச்ஆரோட universal declara declaration of human rights. இது வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நான் நான் நம்புகிறேன். அதாவது யூடிஹெச்ஆர் பற்றி படிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதில் வந்து கல்வி அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆர்டிக்கல் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஒரு முப்பது உரிமைகள் பற்றி நமக்கு வந்து யூடிஹெச்ஆரில் சொல்லியிருப்பாங்க. குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சிருந்திருப்பீங்க. ஸோ அதில் அடிப்படை கல்வி அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமைன்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அமெரிக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? யூஎஸ்ஏல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலமைப்போட கருத்தாக்கம், அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது தோன்றியிருக்கும். ஓகேவா? அடிப்படை உரிமைகளும் நம்ம வந்து அங்கேருந்து தான் எடுத்திருப்போம். அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது ரஷ்யா, டிபிஎஸ்பி அப்படிங்கிறது அயர்லாந்து. ஓகேவா? இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேவா? புக்கில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் அப்படிங்கிறது. எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் இவங்க தான் வந்து நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர்கள். அதாவது இப்போ புதுசாக கட்டியிருக்காங்கல்ல, அது கிடையாது. ஆங்கிலேயர் காலத்தில் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? தமிழில் வந்து நாடாளுமன்ற கட்டடம்னு கேட்டிருக்காங்க. ஆனால் designed by the British architect அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின அந்த பழைய நாடாளுமன்ற பார்லிமெண்ட் கட்டடம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வடிவமைத்தவர்கள் தான் கேட்டிருக்காங்க. அதுதான் ஆன்சர். ஓகேவா? எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். ஓகேவா? ஸோ புக்கில் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துருங்க, எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ்காணும் எந்த விதியில் அடிப்படையில் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது நம்ம வந்து நமக்கு தெரியும். இந்த மூன்று ஆர்டிகலும் நமக்கு வந்து தெரியும். Three fifty two, three fifty six and three sixty அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கு வந்து மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? த்ரீ சிக்ஸ்டிங்கிறது நமக்கு தெரியும். த்ரீ ஃபிஃப்டி டூங்கிறது தேசிய அளவில் நெருக்கடி நிலை. த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னா நிதி நெருக்கடி அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னைன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அது எந்த வருஷம் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. ஓகேவா? அடுத்தது, எந்த நாட்டில் இருகட்சி ஆட்சி முறை நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இருகட்சி முறை அப்படிங்கிறது இங்கிலாந்தில் நடைமுறையில் உள்ளது. ஓகேவா? சீனா அப்படிங்கிறது ஒரு கட்சி முறை, ஃப்ரான்ஸ்லாம் பல கட்சி முறை. ஓகேவா? இருகட்சின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கிலாந்து. கீழ்கண்டவற்றில் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமைகளோடு முறையே பொருத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வாக்களிக்கும் உரிமை. வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது நமக்கு வந்து பொலிட்டிக்கல் ரைட்ஸ். ஓகேவா? அரசியல் உரிமை, வாக்களிக்கும் ரைட் டு ஓட் அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படிங்கிறது. ரைட் டு ஃபார்ம் யூனியன், சங்கம் அமைக்கும் உரிமை நமக்கு எதில் வந்துடும்? சுதந்திர உரிமை, ஆர்டிகல் நைன்டீன் கீழே வந்துடும் இல்லையா? சுதந்திர சுதந்திர உரிமை. பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை அப்படிங்கிறது கல் நமக்கு வந்து கலாச்சார உரிமை, அந்த பண்பாட்டு உரிமையில் வந்துடும். குழந்தை தொழிலாளர் அப்படிங்கிறது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. நமக்கு வந்து உரிமைகளை சமய சமய உரிமை, சு சமய சுதந் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அதுக்கப்புறம் வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, அரசியல் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வகைப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதிலிருந்து தான் இந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. நமக்கு வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது நமக்கு வந்து எதில் வந்துடும்? அரசியல் உரிமையில் வந்துடும். அடிப்படை உரிமை கிடையாது. ஓகேவா? அரசியல் உரிமையில் வந்துடும். சங்கம் அமைக்கும் உரிமைங்கிறது அடிப்படை உரிமையில் எதன் கீழே வரும்? நமக்கு சுதந்திர உரிமையில் வந்துடும். ஓகேவா? பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடியது ரைட் டு ப்ரிசர்வ் ட்ரெடிஷன் அப்படிங்கிறது நமக்கு கல்ச்சுரல் ரைட்ஸில் வந்துடும். சைல்ட் லேபர் அப்படிங்கிறது நமக்கு ரைட் டு, அதாவது சுரண்டலுக்கு எதிரான உரிமை ரெண்டு ஆர்டிகல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதற்கு கீழே வந்துடும். ஓகேவா? ரைட் அகைன்ஸ்ட் எக்ஸ் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அப்படிங்கிறதுக்கு கீழே வந்துடும். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறாங்க. Twenty ninth March two thousand twen seventeen அப்படிங்கிறது. ஓகேவா? நமக்கு வந்து நடைமுறைப்படுத்தினதுன்னு கேட்டால் தான் நமக்கு July one two thousand seventeen கேட்குறாங்க. பார்லிமெண்ட்டில் எப்போ வந்து பில் வந்து பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து டுவெண்ட்டி நைன்த்து மார்ச் கொஷினை வந்து நம்ம நல்லா படிக்கணும். ஓகேவா? Twenty ninth March two thousand seventeen ஜூலையில் நடைமுறைப்படுத்திருக்கும், நாடு முழுவதும் வந்து அதை வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? அமல்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது சரியாக பொருந்தியுள்ள இணையை வந்து தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜமீன்தாரி முறை, மகள்வாரி முறை, ரயத்வாரி முறை, நில உடைமை முறை அப்படிங்கிறது. ஸோ ஒன் அண்ட் ஃபோர் அப்படிங்கிறது கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஜமீன்தாரி முறை அப்படிங்கிறது நில சுவான்தார் முறை. அதுக்கப்புறம் நில உடைமை முறை அப்படிங்கிறது நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. ஸோ ஒன்று மற்றும் நான்கு சரி. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு இல்லையா ஹிஸ்ட்ரியில். பதினான்கு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் தான் வரும். ஓகேவா? அடுத்த கேள்வி, அடிப்படை உரிமை குரு நமக்கு வந்து புக்கில் பார்த்தோம் அப்படின்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், படித்து வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கேள்வி, மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தேசிய பறவையாக அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டியில் நமக்கு வந்து சாரி நைன்டீன் ஃபிஃப்டி நைன்டீன் ஃபிஃப்டியில் ஆலமரம் மற்றும் தாமரை ரெண்டுமே வந்து தேசிய சின்னமாக அங்கீகரிச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மயில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ, புலி வந்து செவன்ட்டி த்ரீயில் வரும். ஓகேவா? புலி வந்து செவன்ட்டி த்ரீயில் வரும். கங்கை ஆறு டூ தௌசண்ட் எயிட், யானை டூ தௌசண்ட் டென்னு, ஓகேவா? மாம்பழம் நைன்டீன் ஃபிஃப்டி, லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிறது டூ தௌசண்ட் டுவெல். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த எக்ஸாம்ஸோட polity கொஷின் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட நம்ம வந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.